திருப்பூர் கே.பி.என் தோட்டம் பார் அருகே 24 மணி நேரமும் தடையில்லா மது விற்பனை, பொதுமக்கள் நடமாட அச்சம். திருப்பூர் கொங்கு மெயின் ரோட்டில் எஸ். எஸ். நகர் பிரிவு கே.பி.என் தோட்டம் பகுதியில் உள்ள பாரில் அருகே 24 மணி நேரமும் மது விற்பனை பகிரங்கமாக நடைபெறுகிறது. மது வாங்கி அருந்திவிட்டு குடிமகன்களின் அடாவடி செயலும் அருவருக்கத்தக்க பேச்சாலும் ஆடையின்றி அங்கெங்கும் தெரியும் அலங்கோலமான காட்சிகளால் அப்பகுதி பெண்கள் மற்றும் பொதுமக்கள் நடமாட அச்சமாக உள்ளது என்று கூறி இந்த கடையை இடமாற்றம் செய்து பல்வேறு போராட்டம் செய்து எந்த பலனும் இல்லை. நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் 3 நாள் முழு மதுபான கடை அடைப்பு, நேற்று மகாவீர் ஜெயந்தி முன்னிட்டு ஒரு நாள் மதுபான கடை முழு அடைப்பு முடிந்தும் இன்றும் கடை திறக்க 12 மணி வரை 3 மடங்கு விலையில் விற்பனை ஜோராக நடைபெற்று வருகிறது. மற்றும் தொடர்ந்து மதுபான கடை திறந்திருக்கும் நேரம் 12 முதல் 10 மணி போக மீதி நேரத்தில் 3 மடங்கு விலையில் மது விற்பனை இந்த பாரின் அருகே சமூக விரோதிகள் தைரியமாக விற்பனை செய்து வருகிறார்கள். இது குறித்து செய்திகள் வெளியிடும் நிருபர்களை கள்ளத்தனமாக சரக்கு வைக்கும் பார் உரிமையாளர்கள் தங்களிடம் மாதம் மாதம் கைக்கூலி வாங்கும் நிருபர்கள் மூலம் செய்தி வெளியிடும் நிருபர்களிடம் உங்கள் வீடு எங்கே இருக்கிறது, பல்லடம் சம்பவம் போல் உங்களையும் பார் உரிமையாளர்கள் செய்ய திட்டமிட்டு உள்ளதாகவும் கவனமாக இருங்கள் என நூதனமான முறையில் மிரட்டுகிறார்கள். மேலும் செய்தி வெளியிட்டால் உங்களுக்கு என்ன நன்மை என்று ஒரு பத்திரிகையாளரை கேட்பது கேலிக்கூத்தாக உள்ளது. இவ்வாறு பல்வேறு விதமாக பத்திரிகையாளர்களை மிரட்டி தங்களின் இல்லீகல் சரக்கு விற்பனையை செய்திகள் வெளியிடாதபடி மிரட்டி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பத்திரிகையாளர் மிரட்ட பல்லடம் சம்பவத்தை பயன்படுத்துவது பத்திரிகையாளர்களின் பாதுகாப்பை விட சமூக விரோதிகளின் நலனே அக்கறை என்பது போல் அரசு செயல்படுகிறதா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள்.
தண்ணி கேன் கொடுக்கல. தண்ணி கேனுக்கு எவ்வளோ? ரெண்டு. ரெண்டு. ம். லைட் கூலிங் இருந்தால் ஒன்று கூலிங் கொடுங்க, ஒன்று லைட் கூலிங் கொடுங்க. லைட்டாக தான், ரெண்டுமே லைட்டாக தான் இருக்கா?
சத்து தெரியுது. என்ன பச்சை ரசம் வச்சுக்கோ, பச்சை இது இருக்கா? பச்சை தண்ணி.
டம்ளர் எடுறா, அங்கே போய்க்கலாம், அங்கே போய்க்கலாம். வா, ஒரு தட்டில் ஏதோ ஒன்று வாங்கி இங்கே வா. இதை கொஞ்சம் போட்டு வா மாப்பிள்ள, இதை கொஞ்சம் போட்டு வா, இங்கே வா. அந்த தட்டு எடுத்து ரெண்டு போட்டு வா, அந்த அளவுக்கு பக்கமாக போயிடலாம்.